முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குலதெய்வத்தின் திருப்பெயர் தெரியும், ஆனால் குலதெய்வத்தின் பூர்வீக ஆலயம் எங்கு இருக்கின்றது என்ற தகவல் தெரியவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, முதலில் நமது குலதெய்வத்தினுடைய பூர்வீக ஆலயம் எங்கிருக்கின்றது என்ற தேடுதலில் நாம் முதலில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நமது குலதெய்வத்தினுடைய பூர்வீக ஆலயம் எங்கிருக்கின்றது, அது சார்ந்த தகவல்களை நாம் முதலில் தேடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நாம் பல முறைகள் முயற்சி செய்தும் நமது குலதெய்வத்தினுடைய பூர்வீக ஆலயம் சார்ந்த எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என்றால் மட்டும் அடுத்து வர வழிமுறைகளை கையாண்டு கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. முதல் வழிமுறையாக நமது குலதெய்வத்திற்கான ஆலயத்தை ஒன்றை புதிதாக எழுப்ப வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அவ்வாறு எழுப்பக்கூடிய அந்த புதிய நமது குலதெய்வத்தின் ஆலயமானது நம்மிலிருந்து 7வது தலைமுறைக்கு பிறகுதான் அந்த ஆலயம் நமது குலதெய்வத்திற்கான பூர்வீக ஆலயமாக மாறும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமது குலதெய்வத்திற்கான புதிய ஆலயம் இவ்வாறு எழுப்பிய பிறகு அந்த ஆலயத்தில் தொடர்ந்து நித்தம் பூசைகளும் வழிபாடுகளும் செய்து கொண்டே இருக்க வேண்டும், எந்த ஒரு தடையும் இல்லாமல் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த வழிமுறையாக நமது குலதெய்வத்தின் திருப்பெயரால் எங்கெல்லாம் ஆலயம் எழும்பியிருக்கின்றதோ அங்கெல்லாம் நாம் சென்று ஒரு பிடி மண் எடுத்துக்கொண்டு வந்து ஏதேனும் ஒரு புதிய மண்கலயத்தில் சேகரித்து வைத்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு ஆலயமாக நாம் பிடிமண் எடுத்துக்கொண்டு வந்து சேகரித்து கொண்டே இருந்தால் நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நமது பூர்வீக குலதெய்வத்தினுடைய ஆலயத்தினுடைய பிடிமண்ணும் தெரிந்தோ தெரியாமலோ எடுத்துக்கொண்டு வருவோம் இல்லையா? ஆக அவ்வாறு சேகரிக்கும் பொழுது நமது பூர்வீக குலதெய்வத்தினுடைய ஆலயத்தினுடைய எல்லை பிடிமண்ணும் சேகரித்து வைத்துக் கொள்வோம். ஆக இவ்வாறு செய்யும் பொழுது நமது குலதெய்வத்தினுடைய அந்த ஆலய பிடிமண்ணில் இருக்கக்கூடிய அந்த அதிசக்தியாகப்பட்டது நமது குலதெய்வத்தினுடைய அருளை பரிபூரணமாக பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. இவ்வாறு சேகரித்து வைத்த அந்த மண்கலயத்தையே நமது குலதெய்வத்தினுடைய பரிபூரணமாக உறைவிடமாக பாவித்து தொடர்ந்து வழிபாடு செய்து வர வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஐயா, இந்த இரண்டு வழிமுறைகளில் எந்த வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றலாம் என்று கேட்கக்கூடிய அடியார்கள், இந்த இரண்டு வழிமுறைகளில் உங்களுக்கு எது லகுவாக இருக்கின்றதோ அதை தாராளமாக கையாளலாம். மேலும் இந்த இரண்டு வழிமுறைகளுமே தாராளமாக கையாண்டு கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது.
அன்பு நிறைந்த அடியார்களை, நமது குலதெய்வத்தை நோக்கி நாம் ஓரடி எடுத்து வைக்கும் பொழுதெல்லாம் நமது குலதெய்வமானது நம்மை நோக்கி 1000 அடிகள் எடுத்து வைக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham 92 சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.